வணக்கங்க. Sri Senthur agency car consulting, கோயில் வழி பஸ் ஸ்டாண்டு, திருப்பூருங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் கலெக்ஷன் மட்டும் ஒரு 4 வண்டி லக்ஸுரி வண்டியை பெஞ்ச் கலெக்ஷன் மட்டும் பார்க்க போகிறோங்க. பென்ஸு தொலைவிட்டு இருக்கிறவங்க, தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, வண்டி எல்லா வண்டியும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பென்ஸு இ கிளாஸுங்க. 2004 மாடல் வண்டி. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 16-18 மைலேஜ் கிடைக்கும் டீசல் வேரியண்ட்டு பென்ஸில். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4மே புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. Air bag, ABS, alloy wheel, steering mount audio control, climate control AC, seat adjustment, rear AC அனைத்தும் எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க வண்டியில். பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அத்தனை எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க வண்டியில். 2004 மாடலுங்க, 2 ஓனருங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, பேன்சி நம்பருங்க, 22 23 பேன்சி நம்பருங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. 2.25 ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா அது ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த ரேட்டுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பென்ஸு எஸ் கிளாஸுங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குதுங்க. எல்லாரும் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. Air bag, ABS, alloy wheel, steering mount audio control, rear ஏசிங்க, climate control AC, seat massager அத்தனையும் வந்துருங்க வண்டியில். தரையில் ஓடுற கப்பல் மாதிரிங்க வண்டி. இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துடும் இந்த வண்டியில்.
சன்ரூஃப் வந்துடுதுங்க. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். 2006 மாடல் வண்டிங்க, 2 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சும் வாங்கி கொடுத்துர்லாம். எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னாலும் நம்ம இந்த வண்டிக்கு போட்டு கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பென்ஸ் சி கிளாஸுங்க. 2010 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரேஷனு. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். பேன்சி நம்பருங்க 99 பேன்சி நம்பரு. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. 18 இன்ச்சு அலாய் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. Air bag, ABS, alloy, rear AC, steering mount audio கண்ட்ரோலுங்க, climate control AC, sunroof எல்லாமே வந்துடும் வண்டியில். வண்டி கண்டிஷன்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குங்க. எல்லா ஆப்ஷனும் நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க வண்டி. வெறும் 45,000 கிலோமீட்டரில் ஓடின வண்டிங்க. ஒரு பாடியில் டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாமல் பேன்சி நம்பரோட வந்த வண்டி. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா பென்ஸு சி கிளாஸுங்க. 2012 ஸ்டேஷன், ஓனர் மட்டும் 3 ஓனர் ஆச்சுங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. 1,03,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இதே மாதிரி இந்த வண்டியிலும் பார்த்தீங்கன்னா air bag, ABS, alloy, Sun ரூஃபும் 3 ரூஃபும் வந்துடும் இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா. அதுக்கு அடுத்த வந்த ஆப்ஷனல் வண்டிங்க இது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பாருங்கள் சார், எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க. 2012 ஸ்டேஷன், 3 ஓனர் வண்டிங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. டாப் அண்ட் வேரியன்ட் எல்லா ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. பேன்சி நம்பருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபா கேட்டிருக்காங்க. அது பிக்சடு கிடையாதுங்க. அதிலிருந்து நம்ம எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. நேரில் வந்து எல்லா வண்டியுமே இப்போ காமிச்ச 4 வண்டி நேரில் வந்து மெக்கானிக்கு வேணாலும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.